ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 ஜூலை மாத ராசி பலன்கள் ரிஷப ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி பலன்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த மாதத்தின் ஆரம்ப நாளில் உங்களுடைய வீட்டில் எதிரியான குரு பகவான் வீற்றிருக்கின்றார். இரண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரன், உங்களுடைய ராசி நாயகன் ரெண்டாம் இடத்துல அஸ்தமனத்தோடு இருக்கின்றார். மூன்றாம் இடத்திலே புதன், 4 சுத்தம், ஐந்தாம் இடத்துல கன்னி கேது, 6 7 8 சுத்தம், 9 சுத்தம், 10இல் ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி இருக்கும் வக்கிரமான சனி பகவான், 11ஆம் இடத்துல மீனராகு, 12ஆம் இடத்திலே மேச சந்திரன், மேச ஆட்சி மூல திரிகோண செவ்வாய். இந்த மாதிரியான அமைப்பு காணப்படுகின்றது. இதன் காரணமாக ராசி நாயகனாகிய சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்திலே அஸ்தமனத்தோடு இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல அவர் இருப்பதுவே ஒரு யோகம்தான். லக்னேசன் எப்பயுமே ரெண்டாம் இடத்துல இருந்தால் அபாரமான வெற்றிகளையும் யோகங்களையும் தேடிக்கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல லக்கண நாயகனாகிய சுக்கிரன் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று இருப்பதனால அவர் அஸ்தமனம் பெற்றிருப்பது அதை விட ராஜயோகம். பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழி, அந்த மாதிரி யோகம். அஸ்தமனம் பெற்றிருப்பது ஒரு யோகம். அதோடு ஆர்க்கதிபதியாகிய சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்திருப்பது கடன் காட்சிகளெல்லாம் ஒன்று நீங்கும், அல்லங்கில் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், அல்லங்கில் பாதி கடனாவது அடைபட்டு விடும். அந்த மாதிரி இந்த ஜூலை மாதத்தில் உள்ள வரவுகள் வந்து அந்த மாதிரி இருக்கும். வரவுகள் வந்தால் தானே கடன் அடைக்க முடியும். அப்போ லக்னேசன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே வரவுகள் சீராகும், அதிகரிக்கும். ஒன்று வரவுகள் சீராகும், இன்னும் சில பேருக்கு அதிகரிக்கும், இன்னும் சில பேருக்கு மும்மடங்கு பெருக்கமாகவே வந்து சேரும். அதான் லக்னேசன் உபய வீட்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். தன தானியங்களை அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே ரெண்டுக்குரியவனாகிய புதன் மூன்றாம் இடத்திலே மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படிங்கிற கணக்கில் அவர் இருக்கிறாரு. ஆக தனாதிபதி ஆகிய அந்த புதன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து அந்த புதனுக்கு 11ஆம் இடத்துல அந்த பகை பெற்ற தனக்காரகனாகிய குரு. ஆகையினால தான் அந்த சொன்னேன் பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போலன்னு சொன்னேன். இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வரவுகள் காத்திருக்கின்றது.
அது பின்ன 5க்கு அதிபதி ஆகிய புதன் 3ஆம் இடத்துல. இந்த இடத்துல ஒரு சிறு பிரச்சனை என்னன்னு சொன்னால், 5ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல புதன் இருந்த போதிலும் அவர் பகையாக இருக்கின்றார். அந்த புதனை செவ்வாய் பார்த்துண்டிருக்கின்றார். அந்த செவ்வாய் பார்ப்பது வந்து அந்த பங்காளிகளுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த மனைவி மூலமாக அந்த பங்குபாக பிரச்சனைகள் முடிவடைய முடியாமல் தடைபட்டு போய்விடும். இந்த மாதத்தில் நிறைவுக்கு வருகின்ற அந்த பிரச்சனை வந்து பங்காளி பிரச்சனைகள் வந்து அந்த பங்காளிகளுக்கு வந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த மனைவி, அந்த மனைவியை சார்ந்தவர்கள், அதாவது மனைவியினுடைய குடும்பத்தவர்கள் வந்து அந்த பங்கு பாகத்தை வந்து உடைக்க விடாமல், அதாவது அவரவர்களுக்கு பிரித்து கொடுக்க முடியாதபடி சில பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுவார். அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுவதனால அந்த பாகப்பிரிவினைகள் வந்து இந்த மாதமும் சரியாக நடக்காது. இன்னும் சில பேருக்கு ஏமாற்றமும் அடைய நேரிடும். ஏனென்றால் அட்டமாதிபன் குரு தான் 5ஆம் இடத்துல உள்ள கேதுவை பார்த்து கொண்டிருக்கின்றார். 5ஆம் இடத்துக்கு உரியவனோ 3ஆம் இடத்துல அமர்ந்து அவரை செவ்வாய் நோக்கி கொண்டிருக்கின்றார். இந்த செவ்வாய் பார்வை என்பதைத்தான் நான் சொன்னேன், அந்த பங்காளிகளுடைய மனைவி, மனைவியை சார்ந்தவா அப்படின்னு சொன்னேன். ஆக இந்த மாதிரி இருக்கும். சில குடும்பங்களில் வந்து இந்த மனைவியினுடைய மனைவிக்கு வாய்த்த மாமியார்கள் வந்து சில குழப்பங்களையும் கொடுப்பார்கள். இந்த இடத்துல இந்த ரிஷபராசியிலே அமர்ந்த பெண்கள், ரிஷபராசியிலே பிறந்த பெண்களுக்கு வந்து சில அவரவர்களுடைய குடும்ப விஷயத்தில் வந்து சில பிரச்சனைகள் தலை தூக்கி நிற்கும். அப்போ கணவன் வந்து எங்கிட்டு தாய்க்கு பேசவா மனைவிக்கு பேசவா அப்படிங்கிற பிரச்சனை கடும் பிரச்சனையாகவே அவர் இருப்பார். ஏதாவது ஒன்றுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிம்பாங்கள்ல, அதுபோல் அவருக்கு ரெண்டு பக்கமும் அடியாக இருக்கும். இந்த மாதிரியாக அமைந்துவிடும். ஆக பிரச்சனைகள் வந்து அந்த பூர்வாங்க பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் குழப்பம் தீராது, அந்த மாதிரி இருக்கின்றது. அது பின்ன பிள்ளைகளால் செலவுகள் ஏற்பட்ட போதிலும் சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் வந்து சுபகாரிய செலவுகள் ஒன்று திருமண நிகழ்ச்சிக்காக செலவுகள் ஏற்படும். அல்லாத பட்சத்தில் குழந்தையினுடைய கல்வி செலவுகள் ஏற்படும். வைத்திய செலவாக அந்த பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தபடியாக 7க்கும் 12க்கும் உடைய அந்த செவ்வாய் என்ற நாயகன் 12ஆம் இடத்திலே அமர்ந்து ஆட்சி மூலத்திரிகோணமாக ஆகி சனி அவரை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த இடத்துல முக்கியமான சங்கதி என்னன்னு சொன்னால், உங்களுடைய மனைவி, மனைவியினுடைய தோழிகள், இந்த தோழிகள் மூலமாக ஏற்படுகின்ற பணிப்பெண்கள், இந்த மனைவியினுடைய தோழி மூலமாக கிடைக்கின்ற பணிப்பெண்கள் உங்களுக்கு சில மறைமுகமான ஒரு உதவிகளை, மறைமுகமான ஒரு உதவிகள் அப்படின்னு சொன்னால் சில இடங்களில் செய்திகளாக இருக்கும். பணிப்பெண்கள்கிட்ட வந்து அவங்களுக்கு என்ன உதவி கிடைக்க போகுது, செய்திகள் கிடைக்கும். அந்த செய்திகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு தகவல் அந்த செய்திகளுக்குள்ளே இருக்கு. ஆக அந்த பணிப்பெண் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய உத்தியோகம் அல்லங்கில் தொழில் அல்லங்கில் வியாபாரத்தில் நீங்கள் தப்பித்து கொண்டு விட முடியும் அல்லங்கில் வெற்றி பெற முடியும் என்று இதன் மூலமாக தெரிகின்றது. ஏழாம் பதியாகிய செவ்வாய் 12ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக அமர்ந்து அவரை ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்ற சனி வக்கரகதியிலே இருந்து பார்வையிடுகின்றான். ஆகையினால் தான் சொன்னேன் உங்களுடைய மனைவி அப்படின்னு சொன்னேன். இப்ப ரிஷபராசியில பிறந்த பெண்களாக இருப்பின் உங்களுடைய கணவன், கணவன் அவருடைய தோழன், தோழன் மூலமாக கிடைக்கின்ற பணிப்பெண், இப்படி சுத்தி வரும் இந்த விஷயம். ஏனென்றால் இதுக்கு இன்னும் விளக்கங்கள்லாம் நிறைய கிரக ரீதியாக சொல்லணும்னு சொன்னால் 12ஆம் இடத்துல அமர்ந்த அந்த ஆட்சி மூல திரிய செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்திருக்கின்றார். 4ஆம் பதியாகிய சந்திரன் சேர்ந்திருக்கின்றார். அதாவது செவ்வாய்க்கு 4ஆம் பதி, உங்களுக்கு 3ஆம் வீட்டுக்காரர். அந்த செவ்வாய்க்கு 3ஆம் இடத்துல தான் உங்களுடைய ராசி நாயகனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால தான் இதை வந்து விஷயம் வந்து இந்த மாதிரி பின்னி பிணைந்து வரும். நீங்கள் இப்போ ரிஷப ராசியிலே பிறந்தவராக இருப்பின் உங்களுடைய மனைவி, மனைவியுடைய தோழி, தோழியினுடைய மூலமாக வருகின்ற பணிப்பெண், அது சம்பந்தப்பட்ட இப்படித்தான் அது வரும். இப்படிப்பட்ட நிலைகளில் உங்களுடைய ஒரு சூட்சுமம் வந்து அந்த செய்தியில் ஒளிஞ்சிருக்குது. இதன் மூலமாக நீங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு இந்த பணிப்பெண்களே கனவு நாயகியாகவும் அமைந்து விடுவார்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. பிசகி விழுந்து விடக்கூடாது, கவனமாக இருப்பது நல்லது. அது ஒரு சிலருக்கு வந்து அது நாங்கள் இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்டோம் அப்படிம்பாங்க, அது வேற விஷயம். பட்ச குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இது முக்கியமான செய்தி. ஏன்னா உங்களுடைய முன்னேற்றம் என்பது இதுவரைக்கும் சிறப்படையாமல் இருந்து வந்தது. இப்போத்தான் லேசாக துளிர் விட ஆரம்பிக்குது. இந்த துளிர் விடக்கூடிய அந்த சமயத்தில் வந்து பெண்கள் மூலமாக சில இழுக்குகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுவும் ஒரு முக்கியமான சமாச்சாரம். ஏனென்றால் 8ஆம் பதியும் 11ஆம் பதிக்கும் அதிபதியாகிய அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறார். இந்த பேர் இந்த இடத்துல வந்து ரிப்பேர் ஆகாமல் பார்த்துக்கணும், இதுதான் முக்கியம். 7ஆம் இடத்தை அவர் பார்த்துட்டு இருக்கார், அது நல்லது. 7ஆம் இடத்தை பார்க்கின்றார், 9ஆம் இடத்தை பார்க்கின்றார், 5ஆம் இடத்தை பார்க்கின்றார், 5ஆம் இடத்திலே உள்ள கேதுவையும் பார்க்கின்றார். ஆக வந்த கெட்ட பேர் வந்து உடனடியாக போயிரும், அது வேற. பட்சே பேர் ஏற்பட்ட பின் தான் அந்த களங்கம் விலகுது. அதனால கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் இப்பொழுதுதான் ஜூலை கிட்டத்தட்ட உங்களுக்கு 21ஆம் தேதியிலிருந்து தான் முன்னேற்ற கட்டம் என்பது ஆரம்பம் ஆகின்றது என்னுடைய கணக்குப்படி. ஒரு சிலருக்கு இந்த ஜூலை மாத முதல் தேதி உள்ள பலன்கள் வந்து ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு வாரம் கழித்து ஆரம்பிக்கும். சில பேருக்கு 10ஆம் தேதி 11ஆம் தேதி இப்படித்தான் தொடங்கும். இந்த ராசியினுடைய புள்ளி மையப்புள்ளி விழுகின்ற பாவாதி சூட்சும பலன்கள் முறையாக அது கணக்கெடுக்கும் பொழுது ரிஷபத்துக்கு வந்து இந்த ஜூலை 21ஆம் தேதி நல்ல யோகம் ஆரம்பம் ஆகின்றது. இந்த நல்ல யோகம் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில் பலவிதமான குழப்பங்களும் வந்து அதன் மூலமாகத்தான் ஒரு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். புயலுக்கு பின் அமைதி என்பது போல. ஆகையினால அந்த பணிப்பெண் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகத்தை பிடிச்சுக்காங்க, மற்றதை விட்டுடுங்கோ. சரியா? நமக்கு தேவையானதை எடுத்துக்கோங்கோ, தேவையில்லாதவற்றை ஃபில்டர் பண்ணிருங்க, அதுதான் நல்லது. அந்த மாதிரி இருந்தேன்னு சொன்ன உங்களுடைய வாழ்க்கை தடையில்லாமல் முன்னேற்ற பாதையிலே செல்லும். காரணம், இந்த வக்கரச்சனி என்பவரும் ஒரு பக்கம் வேலை செய்ய தொடங்கிட்டார். அந்த 10ஆம் இடத்துல உள்ள சனி, அதாவது 8ஆம் இடத்துல இருந்ததிலிருந்தே உங்களுக்கு வேதனைகள் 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 கூடிக்கொண்டே தான் போய்கொண்டிருக்கிறது. 8 கடந்து 9 கழிந்து 10க்கு வந்தும் கூட இன்னும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு, தவியாய் தவித்து கொண்டு வரும் உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து தான் அந்த புள்ளி வேலை செய்ய தொடங்குது. அதாவது ராசி நாயகனாகிய சுக்கிரன் அந்த சூரியனோடு அமர்ந்து 2ஆம் வீட்டில் உபய வீட்டில் அஸ்தமனத்தோடு இருப்பதும், வீடு கொடுத்தவர் அவருக்கு 2ஆம் இடத்துல இருப்பதுவும், இதே போல அந்த புதன் இருக்கின்ற வீட்டுக்கு 10ஆம் இடத்துல அந்த புதனுக்கு வீடு கொடுத்தவர் 10ஆம் இடத்திலும், அந்த வீட்டுக்கு உடையவனாய் சந்திரன் இருக்கின்ற வீட்டுக்கு உடையவன் ஆட்சி மலத்துரிகோணம் ஏறி இருக்கின்ற காரணத்தினால இந்த சூழ்நிலை இதுதான் அந்த நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இவர்கள் மூலமான அந்த யோக தொடக்கம் ஆரம்பம். 8க்கும் 11 உடையவன் ராசியிலே இருக்கின்றார். இவர் கெடுக்க மாட்டார், அதே சமயத்தில் கொடுக்கவும் மாட்டார். அந்த மாதிரியாக 9 10க்கு அதிபதியாகிய சனி, யோகாதிபதி சனி. இந்த யோகாதிபதி சனி எப்போ ஒளிஞ்சாரோ அப்பையிலிருந்தே பீடைக்குள்ள மாட்டிக்கிட்டீங்க. நீங்களும் பலவிதமான முயற்சிகள், தலையால் தண்ணி குடிச்சு பார்க்குறீங்க, ஒன்றும் நடக்கலை. இப்போதான் லேசாக ஒளி தெரிகின்றது. இந்த ஒளி தெரிகின்ற காலகட்டத்தில் நீங்கள் சோம்பேறியாகவும் இருந்து விடக்கூடாது. இன்னும் ரிஷபராசிக்காரங்க தான் இருக்கிற இடத்துக்கு எல்லாம் வந்து சேரணும்னு நினைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உயர்வான முன்னேற்றத்தை பெற முடியும். தோப்பனார் வழி வகையில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறைந்து கொண்டு வருகிறது. சில பேர் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அந்த பிரச்சனைகள்லேருந்து. சில பேர் மொத்தத்திலே வேண்டாம் அப்படின்னு ஓடி போயிட்டாங்க. சில பேர் டோட்டல், அதாவது ரிட்டையர்ட் ஃப்ரம் the world அந்த மாதிரி போயிட்டாங்க. ஆகையினால பிரச்சனைகள் ஓய்ந்து வருகின்றது. மழை விட்டும் தூவானம் விடவில்லை இதுவரைக்கும். இந்த 21ஆம் தேதி டோட்டல் கப்சிப், அதிலிருந்து உங்களுடைய யோகம் தொடக்கம். ஆகையினால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் என்பது கிடைக்கும்.
இந்த மாற்றத்தின் பின்னணியிலே இன்னொரு கருத்தை உங்களுக்கு பதிவாக சொல்லியிருந்தேன். ஸ்ரீ வில்லிபுத்தூர், அதாவது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீ வில்லிபுத்தூருக்கு ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று இங்கே வந்து ரங்கநாத பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் சேவித்துவிட்டு ஆண்டாளை சேவிக்க வேண்டும். மற்ற ஸ்தலங்களில் தாயார் சன்னதிக்கு சென்று தரிசனம் பெற்று அவளுடைய ஆசியோடு பெருமாளை சந்திக்கணும். இந்த ஊரில் மட்டும் அந்த ரங்கநாத பெருமாள் சக்கரத்தாழ்வாரை சந்தித்து விட்டு நிறைவாக ஆண்டாளை தரிசனம் செய்யுங்க. ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை அப்படி தரிசனம் செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றத்தை உண்டு செய்யும். வாழ்க்கையிலே இருந்த பீடைகள் அனைத்தும் அதோடு கழிந்து விடும். முக்கியமான நிகழ்வு ஒன்று இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நிகழ்வு மூலமாக வாழ்க்கையின் எப்பயோ நினைத்து கொண்டு காத்து கொண்டிருந்த உங்கள் கனவுகள் இந்த காலகட்டத்திலிருந்து, இந்த ஜூலை மாதத்திலிருந்து நிறைவேறத் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ பொதுவாக சொல்லணும்னு சொன்னால் தனம், குடும்பம், வாக்கு சிறப்படையும், தைரியம், வீரியம், பராக்கிரமம் வலுவடையும். நாளுக்குடைய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அரசாங்க சிக்கல்கள் இதுவரையிலும் இருந்து வந்தது இந்த மாதத்தில் பரிபூர்ணமாக விலகிறது. சில பேருக்கு அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக அதிகாரம் பெற்ற அதிகாரிகள் மூலமாக சில சிக்கல்கள்லாம் இருந்து கொண்டு வருகின்றது. இந்த சிக்கல்கள் இந்த மாதம் ஜூலை 21ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக அது சரியாக போய்விடும். அதாவது அந்த பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். எது பிரச்சனையாக இருந்ததோ அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து சமரசத்துக்குள்ளே வந்து விடுவீர்கள். ஆகையினால முன்னேற்ற தடை என்பது விலகிவிடும். அடுத்தபடியாக அந்த நிலபுலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு தீர்மானத்துக்கு வந்துவிடும். அந்த பங்காளிகளுடைய வகையிலிருந்து வரக்கூடிய எதிர்ப்புகளுக்குத்தான் அந்த எதிர்ப்பு சரி பண்ணுவதற்கும், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சரியாவதற்கும், குடும்பத்தில் ஏதோ ஒரு காரியம் நிறைவேறாமலே ஓடிக்கொண்டிருக்கிறது, அது நல்லபடியாக நிறைவேறுவதற்கும் இந்த விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி அப்படின்னு இருக்குது. அந்த ஆண்டாள் சன்னதியிலே வந்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு தரிசனம் பெருமாளை சேவிங்க. அது பின்ன சக்கரத்தாழ்வாரை சேவிச்சுட்டு ஆண்டாள் அம்மையை சேவிச்சுட்டு போயிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக மாற்றங்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த மாதத்தில் 21ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு உண்டான யோக தொடக்கம் ஆரம்பம். நன்றி, வணக்கம்.